ஒரு பெருக்குத்தொடர் வரிசைங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தரலாம். அதாவது அதோட பொது வடிவம் வந்து A, A R, A R square, A R cube அப்படி போயிட்டு A R N minus one, A R N அது வரைக்கும் இருக்கும். இப்போ வந்து அதோட உதாரணம் அது எப்படி கண்டு உதாரணம் அப்படின்னா, இப்போது ரெண்டு நாலு எட்டு அப்படின்னு ஒரு தொடர் இருக்குன்னு வச்சுங்களேன். இதில் முதல் உறுப்பு ரெண்டு, இது வந்து ஏ அப்படின்னு வச்சுருப்பாங்க. அடுத்தது ரெண்டாவது உறுப்பு நாலு. இப்போது பொது விகிதம் சொல்லுவாங்க. பொது விகிதம் அப்படின்னா ரெண்டாவது உறுப்புலேருந்து மொதல் உறுப்பை வகுக்கணும். நாலு வகுத்தல் ரெண்டு ஈக்குவல் டு ரெண்டு. இந்த ரெண்டுங்கிறது வந்து பொது விகிதம் ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. கூட்டுத்தொடர் வரிசையில் பொது வித்தியாசம்னு சொல்லுவாங்க, டின்னு சொல்லுவாங்க. இது வந்து பொது விகிதம் ஆர். ரெண்டாவது உறுப்புலேருந்து மொதல் உறுப்பை வகுக்கணும். கூட்டுத்தொடர் வரிசையில் ரெண்டாவது உறுப்புலேருந்து மொதல் உறுப்பை கழிக்கணும். இதுதான் பெருக்குத்தொடர் வரிசை. அடுத்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு பெருக்குத்தொடர் வரிசைனா எப்படின்னு கண்டுபிடிச்சணும். அடுத்தது அதே பெருக்குத்தொடர் வரிசையில் என்னாவது உறுப்பு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, T N equal to A R N minus one. ஏங்கிறது முதல் உறுப்பு, ஆர் வந்து பொது விகிதம், என் மைனஸ் ஒன்றுனா எத்தனாவது உறுப்புங்கிறத அதை போட்டுக்கணும். அடுத்து ஒரு பெருக்குத்தொடர் வரிசையின் முதல் எண் உறுப்புடைய கூடுதல் எப்படின்னா, S N equal to A R R N minus one by R minus one or A one minus R power N by one minus R. இந்த ஆர் ஆறுங்கிறது ஒன்றா இருக்கக்கூடாது, ஒன்றை விட அதிகமான நம்பராக தான் இருக்கணும் அப்படின்னா அதுதான் பெருக்குத்தொடர் வரிசையில் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுனா ஃபார்முலா இதுதான். அடுத்தது முடிவிலி எண்ணிக்கையில் உறுப்புகள் இருப்பின், அதாவது ரெண்டு நாலு ரெண்டு நாலு எட்டு இதே போல் அன்சோன் அப்படின்னு அப்படின்னு முடிவிலி தொடராக இருந்துச்சுன்னா அதுக்கு எப்படி கண்டுபிடிக்கணும்னா A by one minus R அப்படின்னா அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் உறுப்புகளின் கூடுதலை கண்டுபிடிக்கணும். முடிவிலி தொடர்களை இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இதில் ஏங்கிறது முதல் உறுப்பு, ஒன் மைனஸ் ஆர், ஆறுங்கிறது பொது விகிதம். பொது விகிதம்னா ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை வகுத்து கிடைப்பது தான் ஆர் பொது விகிதம்.